சென்னையில் நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவிகள். தமிழ்நாடு மாநில கராத்தே டோ அசோசியேஷன் சார்பில் சென்னை பரங்கிமலையில் ஜூனியர்ஸ் 21 வயதுக்கு உட்பட்டோர் மற்றும் மூத்த தடகள வீரர்களுக்கான 41 வயது மாநில கராத்தே சாம்பியன்ஷிப்பை நடத்தப்பட்டது. இந்த கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 30 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 800 மாணவ மாணவியர், ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதையடுத்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த கராத்தே போட்டியில் பதக்கம் வென்றவர்கள் தேசிய சாம்பியன்ஷிப் ஆகிய சாம்பியன்ஷிப், காமன்வெல்த் கராத்தே சாம்பியன்ஷிப், தெற்காசிய கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் உலக கராத்தே சாம்பியன்ஷிப் ஆகியவற்றில் தொடர்ந்து பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவிலுள்ள கராத்தே விளையாட்டின் நலனுக்காக வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு உதவுமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்தனர். மேலும் தமிழ்நாடு மாநில கராத்தே டோ அசோசியேஷன் சார்பாக கடந்த 4 ஆண்டுகளாக மாவட்ட மற்றும் மாநில சாம்பியன்ஷிப்களை தொடர்ந்து நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
அவர் நிக்க மாட்டார். தெரியுற மாதிரியா? அவரை நிக்க சொல்லுவாங்க.
எடுங்க.
ஒரு ஒயிட் போட்டுக்கோங்க. நானும் ஒயிட் தான்.
வணக்கம், என் பேர் அல்தாஃப் ஆலம், தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் ஜெனரல் செக்ரட்டரி. இப்போ இந்த மாநில போட்டியில் 14 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 18 வயசு அபவ் 21 இயர்ஸ் கூட டேக் பார்ட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே வந்து வின் பண்ணிவிட்டு நேஷ்னல் போக போகிறாங்க. லாஸ்ட் இயரு, அதுக்கு முன்னாடி வருஷம் எல்லாமே அவங்க நேஷ்னல் போயிட்டு நிறைய பதக்கங்கள் தமிழ்நாடுக்கு எட்டு வந்திருக்காங்க. நம்ம அசோசியேஷன் வந்து கோச், ஈரான் கோச்சை வச்சு பிளேயர்ஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணுறோம். இப்போ வந்து 800 பிளேயர்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில் டேக் பார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கேர்ள்ஸ் 350, பாய்ஸ் 550 பண்ணியிருக்காங்க. 30 டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எல்லாம் வந்து இங்கே பங்கேற்றிருக்காங்க. இப்போது இந்த எல்லாம் வின் பண்ண பிறகு we have to go national championship தேராதூனில் நடக்க போகுது. அதில் போயிட்டு அதில் வின் பண்ணுற மெடலிஸ்ட் வந்து காமன்வெல்த்து, சவுத் ஏஷியா போவாங்க. அதில் வின் பண்ணுறவங்க ஏஷியன் சாம்பியன்ஷிப், வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் போவாங்க.
என்ன ஏஜ் லிமிட்ல உள்ளவங்க கலந்துக்கலாம்?
Age limit 14 years and above. இது வந்து 14 cadet, junior, under 21, சீனியர்னு சொல்லுவாங்க. That is 14 years and above. அபவ்னாக்கா up to 30 years கூட பிளேயர் இருக்காங்க உள்ள, 35 இயர்ஸ் பிளேயர் கூட இருக்காங்க, ஒன்று ரெண்டு.
கராத்தேல புது விதமா ஏதாவது கற்றுக் கொடுக்கப்படுறதா மாணவர்கள்?
ஆமாம், கராத்தே வந்து முதல்ல வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் சிஸ்டமில் கற்றுக் கொடுத்துருந்தோம். Now it is sports karate. பக்கா WKF வந்து ஒலிம்பிக் எப்படின்னா கேட்குறாங்களோ அந்த மாதிரி அவங்க ரூல்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணி ஒலிம்பிக் பாடிக்கு ஏற்ற மாதிரி எந்த இன்ஜுரியும் ஆகாத மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எடுத்து வந்துட்டாங்க. அதனால் இப்போ top coaches from Italy, US, Iran, இங்கேருந்து எல்லாம் பெரிய பெரிய கோச்சஸ் வந்து அந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்மளும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் ஈரான் கோச்சை பர்மனெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். எவ்ரி 3 மந்த்ஸ் வராரு, எல்லா பிளேயர்ஸ்க்கும் ட்ரெயின் பண்ணி கொடுக்குறாரு. நியூ ரூல்ஸ் மாறினே இருக்கும், அந்த ரூல்ஸை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்மளுடைய அஃபீஷியல்ஸ்லாம் எல்லாமே WKF licence approved இருக்காங்க, ஏஷியன் கராட்டே அப்ரூவ்டு இருக்காங்க, karate India organisation licence holders இருக்காங்க. அவங்க எல்லாம் அங்கீகாரம் பெற்றவங்க தான் எல்லாமே இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க.
இதுல பெண்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்கு? அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எந்த மாதிரி சப்போர்ட் பண்றாங்க?
பெண்களுடைய ஈடுபாடு கராத்தேல பாய்ஸோட ஜாஸ்தி இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. எல்லா பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக எடுத்து வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணுற பெண்கள் எல்லாமே ஒரு ஆண் மாதிரி சண்டை போடுறாங்க. ஏன்னா they have that enthusiasm. நம்மளும் அது ஏற்ற மாதிரி அவங்க என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஃபிட்னஸ் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக பண்ணுறாங்க. எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரும் எங்களை பார்த்து எந்த அசோசியேஷன் அங்கீகாரம் பெற்றிருக்கு நேஷ்னல் பாடியில், வேர்ல்டு பாடியில், இது பார்த்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் நிறையா பேர் நேஷ்னல் போனோம், இன்டர்நேஷ்னல் போனோம். இதுக்கு தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நமக்கு ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்போர்ட்டு இன்னும் நல்லா வளர்ந்து போகும்.
முயற்சி பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், போன வருஷம் நம்ம போயிட்டு தமிழ்நாடு விளையாட்டு அமைச்சரை பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம எல்லாம் ஒரு 200 பேஜ் புக்கு கொடுத்துருக்கோம். நம்ம அசோசியேஷன் யார், 40 வருஷமாக எப்படி நம்ம வளர்ந்து வந்திருக்கோம், எவ்வளோ நம்ம எல்லாம் கொடுத்துருக்கோம். அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு நமக்கு.
சார், யூனிவர்சிட்டி ஸ்கூல் கேம்ஸில் பிரைஸ் அடிச்சதுன்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்தாரு.
ஆமாம், நம்ம தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனுடைய பிளேயர்ஸு யூனிவர்சிட்டி கேம்ஸில் நிறையா மெடல் அடிச்சிருக்காங்க, ஸ்கூல் கேம்ஸில் நிறையா மெடல் அடிச்சிருக்காங்க. போன வருஷம் கூட நம்ம கவர்மெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 லட்சம் ரூபாய் நம்ம வாங்கினோம் முதலமைச்சர்கிட்ட. அதே மாதிரி இந்த வாட்டியும் வாங்க போகிறோம்.